இன்று சாம்பர் புதன்கிழமை. Today is Ash Wednesday. Many thousands and millions of people attend Ash Wednesday worship services. இந்த காலத்திலே நம்முடைய அன்றாட பணி, அன்றாட வேகத்திலிருந்து சற்று தாமதித்து, கடவுளுக்கும் நமக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதை சீர்தூக்கி பார்த்து, சிலுவையை நோக்கி நிற்பதும், சிலுவை பாதையை குறித்து தியானிப்பதும் இந்த நாட்களினுடைய ஒரு அழகான ஒரு தேவையாக இருக்கிறது. எவ்வளவு பாடுகள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு சவால்கள் வந்தாலும் இந்த சிலுவை நமக்கு எப்பொழுதும் ஒரு நம்பிக்கையின் சின்னமாகவே இருந்திருக்கிறது. The cross is our continuing sign of hope. எல்லாரும் சிலுவையை நோக்கி நாம நடப்போம், தியானிப்போம், சிந்திப்போம். வர்ற வழியில எல்லாருக்கும் உதவி செய்வோம், மற்றவருக்காக ஜெபிப்போம், உபவாசிப்போம், வேதத்தை வாசிப்போம். Let this experience of this 40 days of Lent be